இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நடந்த பிரச்சனையெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் இதில் நம்ம கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்ன, இல்லைனா இப்போ ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது என்னன்னா, ஒரு பன்னெண்டு ப்ரஹ்மோஸ் மிசைல்ஸ், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பதினெட்டு நிமிஷ இடைவெளியில இந்தியா எங்க மேல ஃபயர் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த பன்னெண்டு ப்ரஹ்மோஸ் மிசைல்ஸையும் நாங்க இன்டர்செப்ட் பண்ணிட்டோம். இந்த பன்னெண்டு ப்ரஹ்மோஸ் மிசைல்ஸை நாங்க ஹார்ட் கில் மெத்தட்ல இன்டர்செப்ட் பண்ணல, சாஃப்ட் கில் அப்ரோச்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் சிஸ்டம்ஸை பயன்படுத்தி தான் நாங்க இந்த இடத்துல இந்த ஒரு ஒரு பெரிய ஃபீட்டை அச்சீவ் பண்ணிருக்கோம்னு பாகிஸ்தானோட மீடியாஸ் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. அரசு அதிகாரிகள் சில பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையிலேயே பிரம்மோஸ்ன்றது உலகத்திலேயே one of the one of the உலகத்திலேயே ஒரு பெஸ்ட் மிசைல் ஆன்டிஷிப் கேட்டகரியிலையும் இந்த சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் கேட்டகரியிலையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஏவுகணையை பாகிஸ்தானால இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சிருக்குமான்றது தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham T P Trendings. BrahMos missile இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜிக்கல் வெப்பன். அப்படி இல்லைன்னா இந்தியா கிட்ட இருக்கிறதுல இந்த டாப் டென் மிசைல் சிஸ்டம் எடுத்தனா அதுல டாப் த்ரீ பிளேஸ்ல வரக்கூடிய ஒரு மிசைல் சிஸ்டம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் ஒரு ரேங்கிங் இருக்கு. இந்த ஐஎஸ்டபிள்யூ இருக்கட்டும், இதுல இந்த மிசைல் ஸ்டடி பத்தி சம்மந்தப்பட்டிருக்க அத்தனை குரூப்ஸா இருக்கட்டும், இல்லை அத்தனை ஆர்கனைசேஷன்ஸா இருக்கட்டும், ஒரு டாப் ஃபைவ் மிசைல் சிஸ்டமை எடுக்கிறாங்க. இந்த க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட கேட்டகரிகளை பிரிக்கிறாங்கன்னா முதல் மூணு இடங்கள்ல இந்த பிரம்மோஸோட இடத்தை யாராலையும் வந்து பறிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டாப் டயர் மிசைல்னு சொல்லலாம். பிரம்மோஸுக்கு இந்த அளவுக்கு அதோட ஸ்பீடை கொடுக்கறது, அதோட எஜிலிட்டி இம்ப்ரூவ் பண்றது அதோட ஏர் பிரீத்திங் ராம்ஜெட் இன்ஜின் சொல்லலாம். ஏன்னா பல்வேறு ஏவுகணைகள் இந்த ராம்ஜெட் இன்ஜின் தொழில்நுட்பத்தை பொருத்தணும்னு முயற்சிகள் நடந்தாலும் அதில் நிறைய நாடுகளுக்கு வெற்றியானது கிடைக்கல. ஸோ சத்தத்தோட வேகத்தை விட மூணு மடங்குக்கும் அதிகமாக போகக்கூடிய ஒரு ஏவுகணை இந்த ப்ரஹ்மோஸ். ரஷ்யாவோட பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ்ல இருந்து அப்படியே அதோட டெக்னாலஜி இந்த இடத்துல மாத்தி இந்தியாவோட ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேரோட சேர்த்து ரஷ்யா அண்ட் இந்தியாவோட கொலாபரேஷன் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்டிஷிப் மிசைல்னு சொல்லலாம். இதை வந்து ஆன்டிஷிப் மிசைலை மட்டும் பயன்படுத்தாம எல்லா பர்பஸ்க்குமே இதை பயன்படுத்தலாம். ரேடாருக்கு எதிரான அட்டாக்கும் இதை பயன்படுத்தலாம், லேண்ட் அட்டாக்குக்கும் இதை பயன்படுத்தலாம், கப்பல்களுக்கு எதிரான அட்டாக்கும் இதை பயன்படுத்தலாம். எதிரியோட ரன்வேவை கம்ப்ளீட்டா இப்ப பாகிஸ்தான்ல பண்ணோம்ல சில ரன்வேஸ் எல்லாம் பொத்தல் பொத்தலாக்குறது, அந்த மாதிரி சில பர்பஸ்க்காகவும் பயன்படுத்தலாம். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் மிசைல்னு சொல்லலாம். ஆனா பாகிஸ்தானோட மீடியாஸ் இத்த ஏகப்பட்ட கலவரம் இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இந்தியா வந்து இத்தனை இத்தனை இடங்களை நாங்கள் அடிச்சிட்டோம், அதுக்கு பதிலுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து இத்தனை இடங்களை நாங்கள் அடிச்சிட்டோம், கம்ப்ளீட்டா ஒரு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ஒரு யூனிட்டை டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இந்த சலசலப்புக்கு மத்தியில சத்தமே இல்லாத ஒரு கிளைமை பாகிஸ்தான் வச்சாங்க. என்னன்னா, பன்னெண்டு ப்ரஹ்மோஸ் மிசைலை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், இந்த பன்னெண்டு மிசைல்ஸையும் நாங்கள் கீழே இப்போ டவுன் பண்ணியிருக்கோம், அதை ஃபர்தர் ஸ்டடிஸ் பண்றதுக்காக எங்களோட ஆராய்ச்சி நிலையங்களுக்கு கொண்டு போறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கோம்னு ஒரு கிளைம் வச்சாங்க. ஆனா இதை பாகிஸ்தான் கிளைம் வச்சதும் என்ன ஒரு மைண்ட் செட்ல வச்சாங்கன்னா, உடனடியே இது ஒரு பெரிய சென்சேஷனா மாறும். ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது இந்தியா மட்டும் கிடையாது. பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸை ஒடிசா போர்ட்டுக்கு எதிராக ரஷ்யா உக்ரைன்ல பயன்படுத்தினப்பவே இந்தியாவோட பேர் அதுல அடிபட்டுச்சு. இந்தியாவோட டெக்னாலஜியும் ரஷ்யாவோட டெக்னாலஜியும் சேர்ந்த மாதிரி இருக்க ஒரு மிசைலை தான் இந்த இடத்துல பயன்படுத்திருக்காங்கன்னு பிரம்மோஸோட பேரெல்லாம் அடிபட்டுச்சு. ஸோ இந்த இடத்துல பிரம்மோஸை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்றப்போ இதுல ரஷ்யாவே சம்மந்தப்படுத்தி எல்லாரும் பெருசா பேசுவாங்க, ரஷ்யா உள்ள வருதுன்னா அமெரிக்கா நமக்கு வந்து ஏகப்பட்ட உதவிகள் இந்த இடத்துல பண்ணுவாங்கன்னு ஒரு நப்பாசையில இந்த மாதிரி ஒரு கதையை கிளப்பி விட்டுட்டாங்க. ஆனா உலகத்துல இருக்க எந்த ஒரு மீடியாவும் இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை ஒரு பொருட்டாவே கண்டுக்கல. இதை பத்தி எந்த ஒரு நியூஸ் கவரேஜும் அவங்க பண்ணல. எல்லாத்துக்கும் சிம்பிளான ரீசன் தான், பிரம்மோஸை அவ்வளவு ஈஸியா யாராலையும் டிஃபெண்ட் பண்ணிட முடியாது. நம்மளோட ரஃபேல் விமானத்தை பத்தி ஏகப்பட்ட கட்டுரைகள், ஏகப்பட்ட செய்திகளை வெளியிட்ட அல் ஜசீராவும் ராய்டர்ஸ் போன்ற நிறுவனங்களும் இந்த பிரம்மோஸை பாகிஸ்தான் டிஃபெண்ட் பண்ணிட்டதா சொல்லக்கூடிய அந்த செய்திகளை ஒரே ஒரு சின்ன ஒரு சாப்டரா கூட எடுத்து போடல. ஆனா பாகிஸ்தான் இப்படி ஒரு கிளைமை வச்சது மட்டும் இல்லாம அதுக்கான சில டெக்னிக்கல் ஸ்பெசிபிகேஷன்ஸையும் கொடுத்தாங்க. என்னன்னா, ஒரு மிசைலை வந்து நம்ம இரண்டு விதத்துல சுட்டு வீழ்த்தலாம். ஒன்னு, நேரடியா போய் அதை அடிச்சு நொறுக்கி வானத்திலே வெடிக்க வச்சு கீழே விழ வைக்கிறது. இதுக்கு பேரு ஹார்ட் கில்னு சொல்லுவாங்க. அதாவது எதிரில் வரக்கூடிய அந்த ஏவுகணை ஒன்னோட ஒண்ணு மோதி அதோட முழு வேகத்துல இல்ல பக்கத்துல அதோட சுற்றளவுல வெடிச்சு அது நடுவானத்திலே செயலிழக்க வச்சு வெடிச்சு கீழே விழுது. பலார்னு ஒருத்தவங்க கன்னத்துல அரைகிற மாதிரி தான். இதை வந்து ஹார்ட் கில் அப்ரோச்னு சொல்லுவாங்க, இல்ல ஹார்ட் கில் டெட்டோனேஷன் சொல்லுவாங்க. இரண்டாவது இருக்கக்கூடியது சாஃப்ட் கில். ஹார்ட் கில்ன்றதை எப்படி நேரா அந்த பிசிக்கல் கான்டாக்ட்ன்றது ஏற்படுமோ, சாஃப்ட் கில்லில் அந்த மாதிரி பிசிக்கல் கான்டாக்ட் ஏற்படாது. இப்போ ஒரு மிசைல் உள்ள வந்துட்டு இருக்குன்னா அந்த மிசைலை வந்து கவுண்டர் மெஷர்ஸ் மூலியமா அதோட ரேடாரை வந்து ஸ்பூஃப் பண்றது, ரேடாரை வந்து ஜாமிங் பண்றது, இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸ்ல நிறைய சொல்லியிருக்கேன். இன்கேஸ் யாராச்சும் அதை ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா சிம்பிளா சொல்றேன். மிசைல்ஸ் ஒர்க் ஆகுது எல்லாமே இந்த ரேடார் நெட்வொர்க்ஸ் அந்த ரேடார் இன்புட்ஸை வச்சு தான். அப்படி வரக்கூடிய அந்த இன்புட்ஸை குழப்புறது மூலியமா வரவேண்டிய வேவ் லென்த்தை விட அதிகமான வேவ் லென்த்தில் உள்ள சிக்னல்ஸ் அனுப்புறது, இல்லை அதோட டார்கெட்டை வந்து ஸ்பூஃப் பண்ற மாதிரி டீகாய்ஸோட டார்கெட் அதை ஃபீட் பண்றது, இது எல்லாமே ரேடார் ஸ்பூஃபிங் அண்ட் ஜாமிங்ல வரும். இந்த மாதிரி ஒரு அப்ரோச்சில் அந்த மிசைலை டவுன் பண்றது, அதோட நெட்வொர்க் ஜிபிஎஸ் சிக்னலை கட் பண்றது. அப்படி கட் பண்ணா நார்மலாக அந்த மிசைல் கீழே விழுந்து வெடிச்சிடும், இல்லை கீழே விழுந்துரும். இப்போ நம்ம ஒரு பிஎல் ஃபிஃப்டின் எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி இது வந்து சாஃப்ட் கில்ல வரும். இப்போ பாகிஸ்தானோட கிளைமை பொறுத்த வரைக்கும் அவங்க சாஃப்ட் கில் மெக்கானிசம் மூலயமா இந்த பன்னெண்டு பிரம்மோஸையும் நாங்கள் டவுன் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆல்ரெடி ஹோம் மினிஸ்டரும் சரி, இல்லை ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவும் சரி ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினெட்டு நிமிஷம் கேப்ல பன்னெண்டுக்கும் அதிகமான பிரம்மோஸ் மிசைல்ஸை பாகிஸ்தானோட இந்த பேசஸ்க்கு எதிராக நாங்கள் வந்து ஃபயர் பண்ணியிருக்கோம். ஐஏஎஃபோட சுகோய் விமானங்களை பயன்படுத்தியும் கிரவுண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும் இதை வந்து ரீச் பண்ணதா, இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை ரீச் பண்ணதா கன்ஃபார்ம்டு நியூஸ் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கராச்சியை வந்து டார்கெட் பண்ணி இந்த பிரம்மோஸ் மிசைல்ஸை நிறுத்தி வச்சிருந்த செய்திகளும் இருக்கு. ஸோ பிரம்மோஸ் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. நிறைய பேர் இந்த இடத்துல சாஃப்ட் வெப்பன் மட்டும் தான், smart anti airfield weapon system மட்டும் பயன்படுத்தி இருக்கிறதா வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா பிரம்மோஸ் இந்த ஸ்ட்ரைக்ல வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அஃபிஷியலான நியூஸ் தான் இது. ஸோ இப்படி உள்ள வரக்கூடிய பிரம்மோஸை இவங்களால உண்மையிலேயே டிஃபெண்ட் பண்ண முடியுமா? அதுக்கான கெப்பாசிட்டி பாகிஸ்தான் கிட்ட இருக்கான்றதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க்ன்றது ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸை நம்ம ஃபைன் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தோன்னா ஹெச்கியூ நைன் தான். இந்த ஹெச்கியூ நைனோட H Q nine A, H Q nine B இந்த ரேடாஸ் எல்லாமே இது எல்லாமே வந்து ரொம்ப லாங் ரேஞ்ச் ட்ராக் பண்ணக்கூடிய ரேடாஸ்னு இவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ரேடார்னாலையும் சரி, இல்லை உள்ள வரக்கூடிய ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை ட்ராக் பண்ணக்கூடிய ஒரு ரேடார்னாலும் சரி, இந்த சூப்பர்சானிக் ஏவுகணைகளை, அதுவும் தரையோட உயரத்துல வந்து ரொம்ப குறைவான தூரத்துல பறக்கக்கூடிய அந்த சூப்பர்சானிக் ஏவுகணைகளை அந்த அளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ நம்ம இதில் பயன்படுத்தியிருக்க அந்த பிரம்மோஸ் வேரியன்ட் எல்லாமே தரையோட அந்த சீ ஸ்கிம்மிங் வேரியன்ட்ல போகக்கூடியது கிடையாது. ஹையர் ஆல்டிடியூட்ல பறந்து அதுக்கப்புறம் ஒரு டைவ் எடுத்து அதோட டார்கெட்டை நோக்கி போகக்கூடியதான். இதை வந்து ஏர் லான்ச்டு வெர்ஷன் சொல்லுவாங்க. இதை வந்து இல்ல ஹையர் ஆல்டிடியூட் அப்ரோச் வேரியன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகளை கண்டுபிடிக்கிறதுன்றது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துல ஒரு குண்டூசியை தேடுற மாதிரி தான். உங்ககிட்ட ஒரு விவசாய நிலம் இருக்கு, அதுல வந்து நீங்க வந்து பெரிய ஏதோ ஒரு பொருளை தொலைச்சிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இல்ல அதை கூட விடுங்க, இப்போ நீங்க வந்து ஒரு பீச்சுக்கு போறீங்க, அந்த பீச்சில் உங்க பாக்கெட்ல இருந்து ஏதோ ஒரு சின்ன பின்னு விழுந்துருச்சு, இல்ல சின்ன ஏதோ ஒரு குண்டூசின்றது விழுந்துருச்சு. ஒரு நூறு மீட்டர் இடத்துல ஒரு குண்டூசியை தேடுறது எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குமோ அதே மாதிரி ஒரு டாஸ்க் தான் வானத்துல இந்த அளவுக்கு வேகத்துல பறந்து வரக்கூடிய அந்த பிரம்மோஸ் மிசைலை இந்த ரேடார் நெட்வொர்க்னால கண்டுபிடிக்க முடியுது. இது நல்ல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆல்ரெடி பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸை ரஷ்யாவோட பிரம்மோஸ் வேரியன்ட், அதை உக்ரைனோட பல இடங்கள்ல ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து எந்த நியூஸ் சேனல்ஸை வேணா தேடி பாருங்க, இல்ல எந்த மீடியாவோட கிளைமை வேணா எடுத்து பாருங்க, அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு பிரம்மோஸ் மிசைலை கூட உக்ரைனால பேட்ரியாட்டை வச்சு இன்டர்செப்ட் பண்ண முடியல, ஐஆர்ஐஎஸ்டியை வச்சு இன்டர்செப்ட் பண்ண முடியல, எஸ்ஏஎம்பிடி வேரியண்ட்டை வச்சு இன்டர்செப்ட் பண்ண முடியல, எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இந்த மாதிரி அவங்க கிட்ட எவ்வளோ ஹோம் கிரவுண்ட் சிஸ்டம் இருக்கு. பத்தாததுக்கு டாப் டயர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னால கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களாலே டிஃபெண்ட் பண்ண முடியல. ஏன் உள்ள அந்த மிசைல்ஸ் வருதுன்றதே கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஹெச்கியூ நைனை பொறுத்த வரைக்கும் பேட்ரியாட் மாதிரி இது ஒரு அட்வான்ஸ்டு கிடையாது, ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு கிடையாது. எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட சீனா வெர்ஷன், சீனாவால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு நிகரான ஒரு அமைப்புன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த ரேடாஸ்னால இதை கவுண்டர் பண்றதுன்றது இல்ல கண்டுபிடிக்கிறதுன்றது முடியாத ஒரு காரியம். லைவ் எக்ஸாம்பிள், கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்மளே ஒரு பிரம்மோஸ் மிசைலை உள்ள அனுப்பியிருந்தோம். ஸோ இப்படி வரக்கூடிய அந்த ஒரு மிசைலை பாகிஸ்தானோட ரேடாஸ்னால ஃபர்ஸ்ட் ஃபைன் பண்ணவே முடியாது. அப்படி அவங்க ஃபைன் பண்ணாலும் எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமா இந்த பிரம்மோஸ் மிசைலை அவங்களால இன்டர்செப்ட் பண்ணிட முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஏன்னா பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ்லேயே பல்வேறு விதமான, அதாவது நான் இந்த இடத்துல பிரம்மோஸை கூட கம்பேரிசனுக்கு எடுக்கல, இதை விட previous version P eight hundred ஆனிக்ஸை எடுத்து நம்ம இந்த ஒரு இந்த ஒரு சினாரியோ கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாலே அதோட சிக்னல் இன்புட்ஸ்ன்றது ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தலாம், கிளானஸை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம அதுல இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கு. பத்தாவதுக்கு ஆக்டிவ் ரேடார் சீக்கர் இருக்கு. இந்த ஃபயர் அண்ட் ஃபர்காட்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு தடவை அந்த மிசைல லான்ச் பண்ணிட்டோம்னா அந்த மிசைல் அதோட டார்கெட்டை போயிட்டு அடிக்கிற வரைக்கும் அதுக்கு வேற எந்த ஒரு கைடன்ஸ் சிஸ்டமும் தேவையில்லை. ஸோ இப்படி அதோட டார்கெட்டை நெருங்குறப்போ பாகிஸ்தான் இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரேடார் ஸ்பூஃபர்ஸையும் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸையும் பயன்படுத்தி நாங்கள் அதை அடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதை கவுண்டர் பண்றதுக்கு இதுல ஃப்ரீக்வன்சி மேப்பிங்னு ஒரு மெக்கானிசம் இருக்கு. இது இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய மற்ற எந்த க்ரூஸ் ஏவுகணைகளும் கிடையாது. அதே மாதிரி ரஷ்யா கிட்ட இந்த பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ் தவிர பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ் தவிர மற்றபடி எந்த ஒரு ஆன்டிஷிப் மிசைலையும் இல்லை லேண்ட் அட்டாக் மிசைலையும் இந்த ஒரு மேப்பிங் ஃபெசிலிட்டி கிடையாது. இது என்ன பண்ணுனா, ஆல்ரெடி ஒரு இன்புட்டை கொடுத்துருக்கோம்ல ரேடார் சிக்னேச்சர்ஸை வச்சு, அது மட்டும் இல்லாமல் இதோட சீக்கர் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேயே ஆக்டிவேட் ஆயிடும். அந்த ஒரு சீக்கருக்கு இனிஷியல் ஸ்டேஜஸ்ல கிடைச்ச அந்த ஒரு அவுட்புட்டை டார்கெட்டோட பக்கத்துல போறப்போ கம்பேர் பண்ணும். ஒருவேளை இதுதான் உண்மையான டார்கெட்டா, இல்ல பக்கத்துல ஏதாச்சும் டீகாய்ஸ் வந்து டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் இந்த இடத்துல ஃப்ரீக்வன்சி ஹோப்பிங் பண்றதுனால மாறி மாறி இந்த இடத்துல ஃப்ரீக்வன்சி வரதுனால அதுல ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருக்கான்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் அந்த ஒரு லைனை பிடிச்சிட்டு நேராக போயிட்டு அதோட டார்கெட்டை அடிக்கும். இந்த மாதிரி தான் வெறும் பதினெட்டு நிமிஷத்துல பன்னெண்டு ப்ரஹ்மோஸ் மிசைல்ஸ்ன்றது பாகிஸ்தானை அடிச்சிருக்கு. ஆனா கொஞ்சம் கூட இந்த எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில காட்டாம பாகிஸ்தான் இப்போ வரைக்கும் அந்த பன்னெண்டு மிசைல்ஸ் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வாரை பொறுத்த வரைக்கும் இதில் the real winner the real லூசர்னு சொல்லிட்டு ரெண்டு சைடில் நம்ம யாரையுமே வந்து பெருசாக வந்து காமிக்க முடியாது. ஏன்னா இப்போதான் வந்து ஐஏஎஃப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்து நாங்கள் ரேடா சிக்னேச்சர்ஸோட வித் ப்ரூஃபோட பாகிஸ்தானோட எத்தனை ஃபைட்டர் ஜெட்ஸ் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பிக்கஸ்ட் டேமேஜ் ஏற்பட்டுருக்கிறது சீனாவோட பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலுக்கு தான். ஏன்னா இன்டாக்டாக எடுத்துட்டோம், எல்லா இடத்துலையும் அதுக்கான எவிடன்ஸ்ன்றது கொட்டி கிடக்கு. ஆனால் பாகிஸ்தான் இத்தனை ப்ரஹ்மோஸ் மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, ஒரே ஒரு கிராஷ் ஃபுட்டேஜ் கூட கிடைக்கல. ஏன்னா அது அந்த இடத்துல கிடைக்காது, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இந்த ப்ரஹ்மோஸ் மிசைல்ன்றது, அதாவது ரஷ்யாவோட வேரியன்ட்ன்றது அமெரிக்காவோட சிஸ்டம்ஸே கண்ணில் விரல விட்டு ஆட்டின ஒரு சிஸ்டம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மிசைலை இந்த இடத்துல பாகிஸ்தான் நாங்கள் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் மூலியமா டவுன் பண்ணிட்டோன்றது தான் எந்த கதையில கொண்டு போய் சேர்க்கறதுன்னு எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்ல இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த பாகிஸ்தானோட அந்த இஷ்யூ சம்மந்தப்பட்ட அந்த சில வீடியோஸ்க்கு வந்து காப்பிரைட்ஸ் காப்பிரைட் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. நான் வந்து போஸ்ட்டில் போட்டதப்போ நிறைய பேர் வந்து அதை கீழே செலிப்ரேட் பண்ணுற சில நபர்களையும் பார்த்தேன். இது வந்து எங்களோட சேனலுக்கும் சரி, இல்லை எங்களுக்கும் சரி, இது வந்து ஒரு புதிய விஷயமோ இல்லை இப்போ தான் இதை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி காசாவிலேயே ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்தாச்சு. நாங்கள் ஸ்டாப் பண்ணோன்னா அப்பயே நிறுத்திட்டு எந்த அல்காரிதமில் போடணுமோ இல்லை எப்படி பேசினா எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண முடியுமோ அப்படி பேசிட்டு போக முடியும். ஆனால் அதை பண்ணுறதுக்கு இங்கே நாங்கள் கிடையாது, அது எங்களோட வேலையும் கிடையாது. அங்கே என்ன நடக்குதோ அதை கம்ப்ளீட்டாக பேச வேண்டியது. இவங்க இவங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க தப்பாக நினைப்பாங்கன்னா அந்த மாதிரி மறைச்சு பேசுறதுலாம் இதில் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ எங்களோட வேலையை நாங்கள் கண்டினியூ பண்ண தான் போகிறோம். கண்டிப்பாக இதில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து எப்பயுமே நம்ம சென்சிட்டிவாக பேசுகிறப்பவும் அதுக்கு கீழே அதை நக்கல் பண்ணுற மாதிரி இல்லை அதுக்கு கீழே வந்து டிகிரேட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, இல்லை இதேமாதிரி ஆயிரத்தி எட்டு இஷ்யூஸ் வந்தாலும் சரி, என்ன கண்டென்ட்டை பேசணுமோ இல்லை என்ன விஷயத்தை டெலிவர் பண்ணணுன்றதை நாங்கள் இந்த இடத்துல நிறுத்த போகிறது கிடையாது. ஆஸ் அ டீமாக இது எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இதை விட வந்து காசாவில் நிறைய சிவியரான இஷ்யூஸ்லாம் வந்திருக்கு. அதை நிறைய நிறைய வந்து இங்கே மென்ஷன் பண்ண முடியாது. ஸோ பாகிஸ்தானை பற்றி இந்த இடத்துல பேசினா சேனலுக்கு பிரச்சனை வருது, இந்தியாவை பற்றி பேசினா இந்த இடத்துல சேனலுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து இதோட நிறுத்திட போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் இன்னும் பேச தான் போகிறோம். இதுக்கப்புறம் தான் நிறைய கண்டென்ட் செய்ய வேண்டியதே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி நோட்டகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.